Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மிக மிக அதிசயமான ஒரு சம்பவமானது அரங்கேறப்போகுது. அந்த சம்பவமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன முதல்ல நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஜன்னி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வக்ர பயிற்சி ஆக போறாரு. அவருடைய வக்ர பயிற்சி ஒவ்வொரு ராசினருடைய வாழ்க்கையானது மாறப்போகுது. அந்த மாறப்போகக்கூடிய தாள்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தாள்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் சனி வக்ர பயிற்சி பலனை. இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்னா, கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். கடக ராசியில பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு சனி வக்ர பயிற்சியில என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, வக்ர பயிற்சி பலனை இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். பொதுவாக கிரகங்களுடைய சஞ்சாரத்துடைய அடிப்படையில் கணிக்கப்படக்கூடிய ஒரு நம்பிக்கையான விஷயம்னா அது ராசி பலன் என்று ஈஸியாக கணக்கிடப்பட்டு சொல்லலாங்க. நவக்கிரகங்களில் அவ்வப்போது தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியது வழக்கமான ஒரு விஷயங்க. நவக்கிரகங்களுடைய இடமாற்றம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே எப்பயுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையில் சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீதியின் கடவுளாக கருதப்படுறாரு. செயல்களுக்கேற்ப பலனை தரக்கூடியவர் அவர். அவர் ஒரு நபரின் மீது தீய பார்வையை செலுத்தினால் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாழாகிவிடும். நல்ல வாழ்க்கையாக இருந்தாலும் பாழாகிவிடும். அந்த வகையில் எதிர்வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பஞ்சாங்கத்தின் படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி வக்ரமாதி அடைய போகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி வக்ரகதி அடையிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும். கரெக்டாக ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கரெக்டாக ஆணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர பயிற்சி அடைகிறாரு. இதனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அதுதான் உண்மை. அப்படியான சனி வக்ர பயிற்சினால் வாழ்வில் மாற்றத்தை வந்து நீங்கள் சந்திக்க போறீங்களா, அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கேற்ப நல்லா வாழ்க்கையை வந்து கொண்டு போகலாம். அதனால் கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த சனி வக்ரத்தில் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
அதே போல் சனியை போல கொடுப்பவரும் முடியாது, சனியை போல கெடுக்கவரும் முடியாது. சனி நினைச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் புரட்டி போடுவார். சனிக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது. கடவுளையே ஆட்டி படைக்கிறதுல சனிக்கு நிகர் யாருமே கிடையாது. சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஆள். அதனால தான் கிரகங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சனி மேலே மட்டும் ஒரு விதமான பயம் வந்துடும். ஏன்னா சனி பயிற்சி தான் ஒருவரை என்ன வேணாலும் செய்யும்ல. அதனால சனினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயம் வந்துடும். ஸோ இந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடக ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கொடுக்க போகுது. அந்த கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ர பயிற்சி நடக்க போது, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற விவரத்தை சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறாரு. இவர் தான் இந்த முறை அதே ராசியிலிருந்து பின்னோக்கி வக்ர பயிற்சி அடைய போறாரு. கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்வாரு. இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதுனால தான் சனி வக்ர பயிற்சியை உருவாகுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகக்கூடிய வக்ர பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் பின் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்குமே இருக்கு. அப்புறமேட்டு தான் பின்னோக்கி சென்று அவிட்ட நட்சத்திரத்தை அடைவார். கிட்டத்தட்ட சில மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி வக்ரகதி தான் இனி இருக்க போகுது. இந்த வக்ரகதியில் கடகராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த சனி வக்ர பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக தான் இருக்குது. மெயினாக உங்களுக்கு வீடு கட்ட வாய்ப்பு இருக்குது, ஆனால் நிலத்தகராறு ஏற்படும். ஸோ வீடு கட்ட வாய்ப்பு இருக்குது, நிலத்தகராறுலாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காதீங்க. ஸோ ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும். ஸோ கவனமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது சனியால் நடக்கும். ஸோ கடகராசிக்காரங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எதுலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதாவது எதுலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை எல்லாத்தையுமே இப்போ தெரிஞ்சுக்குங்க. இந்த சனி வக்ர பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்க்கு இருக்குங்கிறது சொன்னல, அதெல்லாம் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வீடு கட்டுங்க. ஆனால் அதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஆராய்ச்சி பண்ணுங்க. கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருந்த நிலைமை இப்போ கொஞ்சம் மாறும். அந்த அளவிற்கு சிறப்பாக இல்லை என்றாலும் நீங்கள் கவலைப்படாத மாதிரி பிரச்சனை இல்லாமல் செல்வதற்கு நீங்கள் நடந்துக்கக்கூடிய விதத்தை வந்து மாற்றணும். எந்த அளவுக்கு நடந்துக்கக்கூடிய விதத்தை மாற்றுறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இந்த சனி வக்ர பயிற்சி மூலம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அதை சுப செலவுகளாக மாற்றுவது உங்களுடைய சாதுரியம். முடிஞ்ச அளவு செலவுகள் அதிகரிக்கிறத சுப செலவுகளாக மாற்றுங்க. எந்த அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றுறீங்களோ அந்த அளவுக்கு எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்குல்ல, அந்த நிம்மதி இல்லாத நிலையை கொஞ்சம் மாற்றுவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ரொம்ப அவசியம்.
தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்க. இல்லையென்றால் சுப செலவாக மாற்றுங்க. மற்றபடி பணத்தை கொண்டு வேற எதுவும் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. எது ட்ரை பண்ணாலும் அது உங்களுக்கு இப்போ நஷ்டத்தில் தான் முடியும். ரிஸ்க்கு நிறைய விஷயங்களில் இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்கள் ராசிக்காரங்க எடுக்க வேண்டாம். சில விஷயங்களை ஆற போட்டு அடுத்த வருடம் கூட செய்யுங்க. இந்த சனி வக்ர பயிற்சியில் எதையும் வந்து செய்யாதீங்க. பாலியல் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. சில மாதங்களுக்கு ஆசைகளை நீங்கள் அடக்கணும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். இல்லைனா மான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. என்னடா இப்படிலாம் சொல்கிறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் கண்டிப்பாக நியூஸில் வரணுங்கிறது விதி. அதனால தான் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்புறம் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு எதிராக எல்லாமே வந்து செல்லலாம். முடிஞ்ச அளவு வாக்குகளை கொடுக்காம இருங்க, அதுதான் நல்லது. கோபம் மெயினாக அதிகரிக்கும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. வாயை கொடுத்து மாட்ட வேண்டாம். மெயினாக எந்த ஒரு விஷயத்துக்கும் சண்டைக்கு செல்ல வேண்டாம். சண்டைக்கு போனீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் பிரச்சனை. சண்டைக்கு போய் உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு சண்டைக்கு போகாமல் இருக்கிறதே நல்லது. யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். யோசித்து முடிவெடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. யோசித்து முடிவெடுக்காம அப்புறம் முடிவு எடுத்ததுக்கு பின்னாடி யோசிக்கிறது ரொம்ப பிரச்சனை தான். அதனால் யோசித்து முடிவெடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி சனி வக்ர பயிற்சியில் நிறைய கசப்பான சம்பவங்கள் உங்களுக்கு இருக்குது. இதை எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கைகளில் தான் இருக்குது பேலன்ஸ் பண்ணி போகிறது. ஸோ கண்டிப்பாக பேலன்ஸ் பண்ணி போங்க. நல்ல முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. ஸோ இந்த டைம் வந்து சனி வக்ர பயிற்சியில் நல்ல விஷயங்களே இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் இருக்குது. அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. முழுக்க முழுக்க கெட்ட விஷயங்கள் மட்டும் நடக்கும் என்று நினைக்க வேண்டாம். ஆரோக்கியத்திலும் குடும்பத்திலும் சிரமங்களை உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி ஏற்படுத்தினாலும் தலைக்கு வந்தது எல்லாம் தலைப்பாகையோடு சென்றுவிடும். இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச எந்த ஒரு வேலை வாய்ப்பையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வேலை வாய்ப்பையும் பயன்படுத்திக்குங்க. தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி கொடுக்கக்கூடியது இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதாவது கொடுக்கக்கூடியதுன்னா இந்த வளர்ச்சிகள் வந்து உங்களுக்கு சனியினால் பலன் கொடுக்கும். குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையை சோதித்து பார்த்து பின்னர் வந்து நலன்களை கொடுக்கும். அதாவது இந்த சனி வக்ர பயிற்சியில் குரு பயிற்சியுடைய பலன்கள் உங்கள் வாழ்க்கையை சோதித்து பார்த்து பின்னர் நற்பலன்களை கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த சனி வக்ர பயிற்சியில் கடகராசிக்காரங்களுக்கு நற்பலன்களும் கொஞ்சம் கிடைக்கும். இந்த டைம் ரிஸ்க் அதிகமாக இருக்கிறதுனால ரிஸ்கை சமாளிப்பதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் கறி விருந்து வைக்கணும், இல்லை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரணும். இந்த விஷயத்தை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். ஸோ கடகராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் சனி வக்ர பயிற்சியில் செய்யுங்க.
ஸோ சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.